ஆசை மச்சான் வாங்கி தந்தேன்
மல்லிகப்பு.
அது காணாதத்தா தந்தேனம்மா புள்ளரிப்பு. ஆசை மச்சான் வாங்கி தந்தேன் மல்லிகை பூ, அது காணாதத்தா தந்தேனம்மா புள்ளரிப்பு. ஏ ஆசை மனச தூக்கி என் மாமா மனச கேட்கும் பேசி அம்மா மாறி அம்மா சேர்ந்து கும்மியடி. ஏ மாமனுக்கு தூது விட்டு பாட்டு சொல்லியடி. ஏ ஆசை மச்சான் வாங்கி ஓட வழி போகையிலே என ஓடி வந்து வழி மறிச்சான்.
தந்தன தானா தானா தந்தன தானா
கூட வந்து குசுறு பண்ணி நல்ல வேலை எல்லாம் முடிச்சிருச்சான்.
தந்தன தானா தானா தந்தன தானா
கட்டி பட்டி கட்டி பட்டி கட்டி பட்டி கட்டி பட்டி நான் துரத்தி கண்ணு முழிச்சா மாமனத்தான் காணவில்லை. நடந்த கதை அத்தனையும்
கூடவில்லை
ஓடி ஒண்ணே
போகையிலே
கால தொட்டா கால தொட்டா
தந்தன தானா தானா தந்தன தானா
ஓடி ஒண்ணே போனது கால தொட்டா கால தொட்டா
தந்தன தானா தானா தந்தன தானா
பழவி ஒண்ணே போனது கைய தொட்டா கைய தொட்டா
தந்தன தானா தானா தந்தன தானா
கட்டி பட்டி கட்டி பட்டி கட்டி பட்டி கட்டி பட்டி நான் தொலைச்சி கண்ணு முழிச்சா மாமனத்தை காண்டவில்லை. நடந்த கதை அத்தனையும்
கூடவில்லை.
ஆஹா, வணக்கம் வணக்கம் வணக்கம். இதே நாட்டில் ஏழ்மை குடியில் சாந்திக்கு மகளாக பிறந்து அமுதா என்று பெயர் வைத்து சீரும் சிறப்புடன் வாழ்வது. ஆன தினமும் தாயை சந்திப்பது வழக்கம். அம்மா
அமுதா
அம்மா, வாமா வாமா உட்காருமா.
எங்க போயிருக்கிறம்மா?
அம்மா பாதம் பணிந்தி மலர்பாதம் பணிந்தி
என்னடியா
பாதம் பணிந்தி மலர்பாதம் பணிந்தி மல்லிகை முல்லை மல்லிகை முல்லை மலர்களை பாதம் பணிந்தி மலர்பாதம் பணிந்தி
போடுறியா?
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன்.
ஆசையின் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆசையின் நீ வழி நடந்து பாச போராட்டம்.
மகனே
ஆசையின் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆசையின் நீ வழி நடந்து பார்த்த போராட்டம். நீயும் நானும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவியத்தின்றி.
நீயும் நானும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவியம் என்று.
நீயும் நானும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவியத்தின்றி. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறா.
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன். லா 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 லா.
அம்மா, ஆசை மகள், அன்பு மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் அமுதாவை வாழ்த்துங்கள் அம்மா, வாழ்த்துங்கள்.
சைலன்ஸ் பேசாத, உள்ள என்ன பேச்சுங்க
மகளே அமுதா, இன்று போல் என்றென்று சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும்.
அம்மா.
நான் பெற்ற என் செல்லமே.
கவனிரு.
அப்படியா அம்மா?
மகளே,
என்றும் இல்லாமல் என்னை இன்று அதிவிரைவாக அழைத்த காரணம் என்னவோ?
என்ன தெரியுமா?
என்ன?
உன்னுடைய தாத்தாவோ காட்டுக்கு ஆடு ஓட்டு போயிருக்கிறாரு.
சரி
அதனால உன்னுடைய தாத்தாவுக்கு நான் கஞ்சி கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
சரி,
நான் வரும் வரைக்கும் நீ வீட்டுல பார்த்து பத்திரமா இருக்கு.
போது நிறுத்துமா. என்னது தாத்தாவுக்கு நீ கஞ்சி எடுத்துட்டு போறியா?
ஆமாண்டி.
இன்னைக்குதான் எனக்கு பள்ளி விடுமுறை. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தாத்தாவுக்கு நான் கஞ்சி எடுத்துட்டு போறேன்.
அப்படியா?
ஆமா.
காரகத்துல கொடிய மிருகங்கள்லாம் இருக்கும், அதனால ஆபத்து எதனா ஏற்படும்.
ஐயோ, சரிம்மா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வர, சரியா?
அம்மா, எந்த ஆபத்து வந்தாலும் நீ சொல்லி கொடுத்த வழியை பின்பற்றி ஆபத்து எல்லாத்தையும் நீக்கிட்டு நான் சீக்கிரமா போய் தாத்தா கஞ்சி கொடுத்துட்டு வந்துடுறேம்மா.
ஆகட்டுமா.
புறப்படுமா போகலாம்.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கலங்கியிலே ஒதுங்கி நின்றால் ஆடும். ஓ அமைதியான சாந்தி. தென்னை இளங்கீட்டினிலே தென்னை இளங்கீட்டினிலே தாளாட்டும் தென்றலது தென்னை தனை சாய்த்தி விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும்.
தாத்தா, என்னது இது? எங்க தாத்தா இந்த சைடு தானே ஆடு ஓட்டிட்டு போனாங்கன்னு அம்மா சொன்னாங்க. எங்க தாத்தா எங்கெல்லாம் போயிருக்கிறான்னு தெரியலையே. இந்த ஒத்தையடி பாடியே இந்த கானகத்து வழியா போனா எங்க தாத்தாவை சீக்கிரமா பாத்துடலாம். தாத்தா,
ஆத்தங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாளது, ஆத்தங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாளது, காத்தடித்தால் சாய்வதில்லை கலங்கி மனம் வீழ்வதில்லை, காத்தடித்தால் சாய்வதில்லை கலங்கி மனம் வீழ்வதில்லை. அமைதியான நதியினிலே ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் சாந்தி.
எங்க தாத்தா எங்கெல்லாம் போயிருக்கிறாருன்னு தெரியலையே. யாடி கேள்விய ஒரே ஏக்கரா எழுதி வைக்கிறோம்ல. எங்க தாத்தாவை பார்த்தேன், எங்க தாத்தாவை பார்க்கல, உள்ள போய்க்கிறாரா? இந்த காட்டுள்ளே போய்க்கிறாரு. நீங்க பாத்தீங்களா? தாத்தா
நான் எழில கால் எடுத்து நடந்து வந்த பெண்மை இது, நான் எழில கால் எடுத்து நடந்து வந்த பெண்மை இது, நாணமெனும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மை, அமைதியான நதியினிலே ஓடம் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாள் அமைதியான நதியினிலே.
வெள்ளம் வந்தால் ஆடும்.
சாந்தி, இந்த பாவியின் முகத்திலே விழிக்க கூடாது என்று வெகு தூரம் சென்று விட்டாயா? உன்னை தேடி தேடி ஆண்டுகள் பல உருண்டோடி விட்டது. இந்த பாவி உன் முகத்தை பார்க்கவே முடியாதா? நடந்து நடந்து கால்களை வலிக்கிறது, எனக்கும் பசி அதிகமாக இருக்கிறது. சாந்தி, சாந்தி,
தாத்தா, எங்க தாத்தா எங்கதான் இருக்கிறாருன்னு தெரியல. இந்த காலத்துல அவரை தேடி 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 என் கால் வந்து மிச்சம். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் தான் பாக்க எங்க தாத்தா எங்கதான் இருக்கிறாருன்னே தெரியல. தாத்தாக்கு எத்தனை அந்த கஞ்சியோ எங்கதான் போயிருக்கிறது தெரியல. தாத்தா, ஐயோ என்னடி இது? இந்த அடர்ந்த கானகத்துல யாரும் இல்லாத இடத்துல யாரோ ஒருத்தர் மயக்கடிச்சு விழுந்து கிடந்து தண்ணி தண்ணின்னு கேக்குறாரு. நம்ம கிட்ட தண்ணி எங்க இருக்குது? தாத்தா எடுத்து அந்த கஞ்சி தான் இருக்குது. இந்த கஞ்சி கொடுத்து பாவத்துக்கு எதுவும் இல்லை, இந்த கஞ்சி கொடுத்ததாச்சும் இந்த உயிரை காப்பாத்துவோம்.
என்னை மயக்கப்பட்டு வேண்டாம். எனக்கு யார் தண்ணீர் கொடுத்து காப்பாற்றியிருப்பார்கள்? அடடா, அழகான ஒரு பெண், நீ எனக்கு தண்ணீர் கொடுத்து காப்பாற்றியது.
ஆமாங்க,
அடடா, இந்த சின்ன வயசுல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனசு இருக்கே, உன்னை பெத்தவங்க ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்கணுமா.
நான் எங்க அம்மா போல.
ரொம்ப நல்லது. ஆமா,
என்னங்க
கழுத்துல இருக்க முத்தாரம்,
எங்க அம்மா எனக்கு போட்ட பரிசு உன்னுடையதா?
அந்த முத்தாரம் என்னுடையது. ஆமா, இல்ல என்னுடையது.
அது என்னுடையது. ஐயோ தாத்தா, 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 தாத்தா,
குழந்தை அமுதா.
தாத்தா திருடா தாத்தா தாத்தா தாத்தா
ஓ களம்பூர் முருகண்ணா, தப்பி தப்பி லாக்டவுன் போட்டா கூட பிரச்சனையே இல்ல.
அண்ணா ஏ அண்ணா,
நீ யார் ஆட்டத்துக்கும் உன் பேத்தி யார் ஆட்டத்துக்கும் இந்த நாயுடுமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்கா போயிட்டானீங்கன்னா நல்லா கலெக்ஷன் ஆகும்.
அண்ணா லாக்டவுன் போட்டாவே வீட்டு விட்டு வெளியே வர வேணான்றான் ஜனத்துங்களே. நானும் என் பேத்தியும் நாயுடுமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல அண்ணா யாருன்னா 10 ரூபாய் போடுவாங்க.
கவலைப்படாத, முன்பணமா ஒரு 5000 ரூபாய் தினமும் என் போனுக்கு அனுப்பிடு. ஒரு ஆட்டோ நிறைய ஜனத்தை நான் ஏத்திக்கின்னு வரேன்.
ஆட்டோல என்ன ஒரு 300 பேர் ஏற்றியா? ஆட்டோவில் 3 பேருக்கு மேலே ஏற வேணான்றாரு ஆட்டோக்காரு. ஆட்டோவில் ஏற்றாரியா? 5000 ரூபாய் முன் பணம் உங்ககிட்ட நான் போடுறத அந்த லாக்டவுன்ல 5000 வச்சுக்க நான் உப்பு மிளகா வாங்கி போட்டு ஆக்கி சாப்பிட மாட்டேனா? ஏ கொயாபுரம் வந்தனா பாடவா மண்டிய பொழுதுருவேன். என்ன பண்ணுவோம் அவனே? ஏமா அமுதா, தாத்தா திருடன் தாத்தா திருடன் நானா திருடன்.
தாத்தா
பாக்குறவங்க 4 பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து அடிச்சா என் உடம்பு தாங்குமா? என்ன குமுறி கூடல வாரிடுவாங்களடா. நானா திருடன்?
தாத்தா
நானா திருடன்?
தாத்தா நீ திருட கிடையாது தாத்தா.
ஓ
என்னைக்கு இல்லாம அம்மா இன்னைக்கு என்ன அந்த காட்டுக்கு கஞ்சி எடுத்துட்டு போக சொன்னாங்களா?
ஆமா.
சரி, நம்ம தாத்தா பாவம், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தாத்தாக்கு கஞ்சி எடுத்துட்டு போறேன்னு அம்மா கிட்ட நான் தான் தாத்தா சொன்னேன்.
ஏ
உனக்கு கஞ்சி எடுத்துட்டு வர வழியில இந்த அடர்ந்த காலத்துல ஒருத்தர் மயக்கடிச்சு கீழே விழுந்து கிடந்தாரு.
ஏ ஏ
பாவத்துக்கு வழி என்ன செய்வது என்று அவருக்கு என் கையில இருக்கிற கஞ்சி கொடுத்து காப்பாத்தணும் தாத்தா.
நல்ல தானமா செஞ்சுக்கிறேன், அது தவறு கிடையாது.
தாத்தா ஆமா தாத்தா, நான் நல்லதுன்னு நினைச்சு அவருக்கு செஞ்சேன்.
என்னம்மா?
அவர் அந்த கஞ்சி குடுத்துட்டு எழுந்து நின்னுன உடனே அம்மா எனக்கு ஆசை ஆசையா போட்டாங்களே முத்தாரம், இந்த முத்தாரம் அவருக்கு சொல்லி திருட வரா தாத்தா.
முத்தாரம், அவன் முத்தாரம் திருடுறவனா?
ஆமா,
அவன் வைப்பெறி கொள்ளக்காரனா?
தெரியலையே,
ஏம்மா ஏதோ வராவன்,
அதோ பின்னாடி வந்து இருக்கிறான் பாரு தாத்தா.
அவனை விடமாட்டமா இன்னைக்கு. அவன் மண்டைய பொழக்காத விடமாட்டேன்.
சீக்கிரமா தாத்தா.
டே திருட்டு பையா, என் பேத்தியாடா துரத்திக்கின்னு வர. டேய் உன்னிக்கோட ஒழிஞ்சு போடா நீ.
ஐயோ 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 ஏ கிழவா, நான் அந்த திருடனை அடின்னு சொன்னா நீ போய் போய் இந்த லைட் அடிக்கிறேன்னு சொன்ன வந்த நேரத்துல இருந்து இந்த லைட் மேலேயே ஒரு கண்ணா கரையிற பாவிய.
ஓ ஏம்மா அவன் மண்டிய பொழக்கல அனுப்பணும் லைட்டாது.
தாத்தா உனக்கு வர வர இந்த வயசான காலத்துல கண்ணே தெரியல.
ஓ என்னம்மா?
அப்பவே சொன்னேன், உன் கண்ணாடிய தொடச்சி போட்டு எந்த ஒரு காரியமா இருந்தாலும் செய்யணும்.
ஏ
சீக்கிரமா தொடச்சு போடு கண்ணாடிய.
அமுதா, நான் துவச்சி துவச்சி போட்டா கூட தூசி பஞ்சு போகுதுடா.
ஓ ஐயோ ஐயோ தாத்தா, உனக்கு எதுக்கு அரவிந்த் கண் மருத்துவமனையில 50,000 ரூபாய் கொடுத்து இந்த கண்ணாடி வாங்கி கொடுத்துக்கிற புதுசா.
நான் எதுக்கு? ஆமா
நல்லா தொடச்சு போடு தாத்தா.
துவச்சிட்டமா. இப்ப பாரு அவன் மண்டைய பொழக்கிறான் பாரு. நான் இப்போ திருட்டு பையா டேய், என் பேத்தியாரா துரத்திக்கின்னு வாடா.
சரி தாத்தா.